James Bond படங்கள் ஏன் வித்தியாசமானதா இருக்கு? அவர் எப்படி உருவானாரு? இதுவரை வெளிவந்த பாண்ட் படங்கள் எத்தனை? அதுல யாரெல்லாம் நடிச்சிருக்காங்கன்றத பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். 62 ஆண்டுகள் தாண்டி சென்று கொண்டிருக்கும் ஜேம்ஸ் பாண்ட் படத்தின் மேல இருக்கிற ஈர்ப்பு மக்களுக்கு குறையாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு பார்ப்போம். ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் அப்படின்னு சொன்னாலே நினைவுக்கு வருது அவர் ஒரு உளவாளி. அவருக்கு ஆபத்தான மிஷன்லாம் கொடுக்கப்படும். அவர்கிட்ட ஹைடெக் கேஜெட்லாம் இருக்கும். படத்துல கவர்ச்சியான பெண்கள் இருப்பாங்க. நம்ப முடியாத சண்டை காட்சிகளும் இருக்கும் என்பதுதான் காரணம். ஜேம்ஸ் பாண்ட் கதாபாத்திரமும் அதன் கதை உரிமையும் மிகவும் நீளமானது. 1953ல 12 புத்தகங்கள்ல சில தொகுப்புகள்ல இந்த ஜேம்ஸ் பாண்ட் கதாபாத்திரம் உருவாக்கப்பட்டது. இந்த கதாபாத்திரத்தை முதன் முதல்ல உருவாக்கியவர் இங்கிலாந்து ஆங்கில எழுத்தாளர் அயான் பிளமிங். அவர் வேலை செய்த ராணுவ படையில நடந்த சம்பவங்கள்ல சில அதிகாரிகளின் நடவடிக்கையை கொண்டு கொஞ்சம் கற்பனையையும் சேர்த்து 1953ல முதல் உளவாளி நாவலான கேசினோ ராயல எழுதினாரு. அதுலதான் ஜேம்ஸ் பாண்ட் அப்படின்ற கதாபாத்திரத்தை உருவாக்குனாரு. அது அன்னைக்கு மக்களிடையே நிறைய வரவேற்பு பெற்றது. பின் நிறைய நாவல்களை எழுத துவங்கினாரு. பின்னாடி கேசினோ ராயல் படமாகவும் எடுக்கப்பட்டது. அதுல முதல்ல ஜேம்ஸ் பாண்டாக சேன் கானரி நடிச்சாரு. இதை தொடர்ந்து வந்த படங்கள் எல்லாமே இந்த நாவலின் பெயர்லயே வந்துச்சு. ஜேம்ஸ் பாண்ட் படங்களுக்கு முன்னாடி நிறைய உளவாளிகள் சம்பந்தப்பட்ட படங்கள் வந்திருந்தாலும் பாண்ட் படங்கள் அதுல இருந்து நிறையவே வேறுபட்டு இருந்தது. டாக்டர் நோ படம் துவங்கி நோ டைம் டு டை படங்கள் வர மொத்தம் 26 ஜேம்ஸ் பாண்ட் படங்கள் வந்திருக்கு. ஜேம்ஸ் பாண்ட் கதாபாத்திரத்துல பல நடிகர்கள் உருவாகி கொண்டே இருக்கிறாங்க. அவங்க யாரு, அவங்க நடிச்ச படம்லாம் என்னன்னு பாப்போம். சீன் கானரி இவர் தான் மக்கள் பார்த்த முதல் ஜேம்ஸ் பாண்ட். நாவல்ல இருந்தது போலவே அசலான கதாபாத்திரத்தை திரையில கொண்டு வந்தாரு. இவருக்கு அடுத்தபடியாக பலர் பாண்ட் கதாபாத்திரத்துல நடிச்சு வந்தாலும் நாவல்ல இருந்ததை விட அதிகமாகவோ இல்ல குறைவாகவோ தான் பின்பற்றி இருப்பாங்க. இவர் Doctor No 1962, From Russia with Love 1963, Goldfinger 1964, Thunderball 1965 and You Only Live Twice 1967 போன்ற 5 படங்கள்ல பாண்டாக நடிச்சிருக்கிறாரு. இவருடைய நடிப்பாலும் நகைச்சுவையாலும் வரலாற்றுல ஒரு சிறந்த ஜேம்ஸ் பாண்டாக இவர் இருக்கிறாரு. ஜார்ஜ் லேசன்பி. லேசன்பி ஒரு ஆஸ்திரேலிய மாடல். இவரோட பாண்ட் படமான 1969ல வெளிவந்த On Her Majesty's Secret Service அதிக விமர்சனங்களை சந்தித்தது. இருந்தாலும் சிலர் இவருடைய பாண்ட் அணுகுமுறைகளை விரும்பினாங்க. ரோஜர் மூர் இவர் தான் அதிக எண்ணிக்கையிலான ஜேம்ஸ் பாண்ட் படங்களை நடிச்சவர். Live and Let Die 1973, The Man with the Golden Gun 1974, The Spy Who Loved Me 1977, Moonraker 1979, For Your Eyes Only 1981, Octopussy 1983, A View to a Kill 1985 என 7 படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. இவருடைய நகைச்சுவை உணர்வு மற்றும் கச்சிதமான பேச்சு முறை பாண்டுக்கே உரிய தன்மையை கொண்டு வந்தது. அதனால மக்களால அதிகமா விரும்பப்பட்டாரு. இவர் நடிச்சதுல ஆக்டோபசி சிறந்த படமாக விளங்கியிருக்கு. இந்த படத்தின் சில காட்சிகள் இந்தியாவில படமாக்கப்பட்டது. டிமோத்தி டால்டன். டால்டன் 2 பாண்ட் படங்களை நடிச்சிருக்கிறாரு. The Living Daylights 1987 and Licence to Kill 1989. இருந்தாலும் இவருடைய பாண்ட் தோற்றம் பார்வையாளர்களால உண்மையிலே விரும்பப்படவில்லை. இவருடைய அணுகுமுறை பாண்டுக்கு அறியப்பட்ட வசீகரம் மற்றும் மென்மை தன்மை இல்லாமல் இருந்தது. புத்திசாலித்தனமும் பிணைப்பும் இல்லை அப்படின்னு விமர்சனங்கள் எழுந்தது. பியர்ஸ் பிராஸ்னன். ஜேம்ஸ் பாண்ட் கதாபாத்திர உரிமையானது 10 வருட இடைவெளிக்கு பிறகு 1995ல கோல்டன் ஐ படத்துல பியர்ஸ் பிராஸ்னனுக்கு கிடைச்சிருக்கு. இவர் 90ஸ்களின் பாண்டிற்கு உரியவர். 90s கிட்களுக்கு பிடிச்ச பாண்டும் இவர் தான். இவர் Tomorrow Never Dies 1997, The World Is Not Enough 1999 and Die Another Day 2002 போன்ற படங்கள்ல நடிச்சிருக்கிறாரு. மென்மையான குணமும் கவர்ச்சியான தோற்றமும் இருந்ததால இவரும் ஒரு சிறந்த பாண்டாக இருந்திருக்கிறாரு. இவர் காலத்திலேயே தான் நவீனமயமாக்கமும் இருந்தது. படத்தின் கிராபிக் காட்சிகளும் சிறப்பாக கையாளப்பட்டிருக்கு. danielcraig. அதிக வெள்ளை நிறமும் கோல்டன் கலர் ஹேர் ஸ்டைலுடன் கொண்ட டேனியல் கிரேக் பாண்டாக நடிச்ச போது அதிகமா சலசலப்பு ஏற்பட்டது. இவர் எப்படி பாண்டாக முடியும்னு எதிர்ப்புகளும் வந்தது. இருந்தாலும் கேசினோ ராயல் வெளியானதும் ஆரம்பத்துல இருந்த எதிர்ப்புகள்லாம் மறைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு நம்ம டேனியல் கிரேக் பெர்ஃபார்மன்ஸ் செஞ்சிருப்பாரு. படத்தோட சில புத்துணர்ச்சியூட்டும் உடல் தோணி பாண்டிற்கு புத்துயிர் கொடுத்தது. ரசிகர்கள் இவரை வரவேற்றாங்க. மேலும் சில படங்கள்ல வர வழி செஞ்சாங்க. பின் Quantum of Solace 2008, Skyfall 2012, Spectre 2015 தொடர்ந்து படங்களை கொடுத்தாரு. 2021ல வெளியான நோ டைம் டு டை படமே இவரோட பாண்ட் கதாபாத்திரத்துக்கான உரிமை முடிவுக்கு வந்தது. இவருடைய ஸ்கைஃபால் படம் சிறந்த படமாக இருந்தது. இவங்க தான் இதுவரை ஜேம்ஸ் பாண்டாக நடிச்சவங்க. அடுத்த பாண்ட் திரைப்படம் குறித்து இதுவரை எந்த தகவலும் வரல. டேனியல் கிரேக்கு பதிலாக இன்னொரு நடிகரை இன்னும் தேர்ந்தெடுக்கவும் இல்லை. பெண் கதாபாத்திரத்தை பாண்டாக நடிக்க வைப்பதற்கான யோசனை இருக்கிறதாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. பாண்ட் கதாபாத்திரத்தின் வடிவமைப்பு. பாண்ட் கதாபாத்திரத்தை உருவாக்கிய எழுத்தாளர் அயான் பிளமிங் நிறைய வடிவத்தையும் தன்மையையும் கொடுத்தாரு. அதுவே மக்களை கவர்ந்தது. கோட் சூட் என ரிச்சான தோற்றத்தோட இருப்பாரு. எந்த வகையான பெண்ணையும் கவர்ந்து விடுவாரு. லக்ஸரி கார்ஸ், கோல்ஃப் மற்றும் சூதாட்டத்தை விரும்புற ஒரு நபராக இருப்பாரு. ட்ரிங்க்ஸ் பழக்கத்தோட இருந்தாலும் அளவுக்கு அதிகமா அதை குடிக்க மாட்டாரு. சிறிய அளவிலான துப்பாக்கியை அவர் எப்போதும் விரும்புவாரு. 6 அடி உயரம், நெற்றியில சுருக்கம் என அவருடைய கதாபாத்திரம் வடிவமைக்கப்பட்டிருக்கும். 007 ஜேம்ஸ் பாண்ட் படங்கள்ல வரக்கூடிய 007க்கு என்ன அர்த்தம்னு தெரிஞ்சுக்கலாமா?
பிரிட்டிஷ் உளவு அமைப்பான சீக்ரெட் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸான MI6 தன்னுடைய முக்கியமான உளவாளிகளை டபுள் நாட்னு அழைப்பாங்களாம். அந்த வரிசையில 7வது ஆளாக ஜாயின் பண்ணவர் தான் ஜேம்ஸ் பாண்ட். அதனால அவருக்கு 007ன்னு பெயர் வந்தது. கேஜெட்ஸ். ஜேம்ஸ் பாண்ட் திரைப்படங்கள்ல பெரும் பகுதிகள் எதிரிகளை தோற்கடிக்க அவர் பயன்படுத்துவது வித்தியாசமான கேஜெட்கள். இதுல the spy who loved me படத்துல நீருக்கடியில செல்ற கார், ஆக்டோபசி படத்துல X-ray sunglasses, live and let die படத்துல காந்த கை கடிகாரம், த லிவிங் டேலைட்ஸ் படத்துல ராக்கெட் ஃபயரிங் பொம்பாக்ஸ், டை அனதர் டேல மறையும் கார் போன்றவை தான் அடங்கும். ஹீரோயின்கள். பாண்ட் திரைப்படங்களை கதாநாயகிகள் இல்லாம கற்பனை செஞ்சு பாக்குறதே கஷ்டம். ஆரம்ப காலத்துல நாவல்லையுமே கவர்ச்சியாக இருக்கணும்னு தான் பெண் கதாபாத்திரத்தை உருவாக்கி இருப்பாங்க. பின் நாட்கள்ல இதை வச்சே படத்திற்கும் மார்க்கெட் வளர்ந்துருச்சு. சில அடல்ட் காட்சிகள் இருக்கிறதால பாண்ட் படங்கள் ஆர்ரேட்டடாகவே இருக்கு. பெரும்பாலும் பாண்ட் படத்துல வரும் கதாநாயகிகள் கொஞ்ச நேரம் வந்துட்டு போனாலும் பாண்டோடவே தங்குறது போலதான் இருக்கும். நிறைய படங்கள்ல பாண்டோட கேர்ள் இறந்து போயிடுவாங்க. அடுத்த பார்ட்ல வரும்போது அடுத்த ஹீரோயின்கள் வந்துருவாங்க. பாண்டின் காதலிகள் சில படங்கள்ல உதவியும் செய்வாங்க, சில படங்கள்ல துரோகம் செய்யற மாதிரியும் இருக்கும். இப்படி நிறைய விஷயங்களை உள்ளடக்கியதாலதான் 62 வருடங்கள் கடந்தும் பாண்டோட படங்கள் மீதான ஈர்ப்பு மக்களுக்கு குறையவே இல்லை. நிறைய இந்திய சினிமாவிற்கும் இந்த படங்கள் இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கு. அடுத்த ஜேம்ஸ் பாண்ட் படத்திற்கு சில வருடம் ஆகலான்னு சொல்றாங்க. அதுவும் இந்த நவீன மக்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில தயாராகும்னு நம்ம நம்புவோம். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்படிக்கு உங்கள் Cindralla.